கருப்பண்ணன், அதாவது மம்மட்டியான சுட்டு கொன்ன கருப்பண்ணன் இருக்காரு இல்லைங்களா?
அவங்க தம்பி
அவர் தம்பி தான் வந்து முதல்ல முதல்ல வந்து சுட்டது.
முதல்ல சுட்டது, முத கொலை.
இது எதற்காகன்னா கருப்பண்ணனாலேயே வந்து தம்பி
அவனுக்கு இதுக்காட்டம் பண்ண பாரு, அதனால இவன் ஓடியாந்து அங்க வீரப்பங்கிட்ட விழுந்தார்.
பயங்கர
40 பேர்த்த புடிச்சு தினேஷ் பிடிச்சி விட்டு ஓரா பிடிச்சி அடி என்ன அடிச்சு எல்லாம் காலு கையெல்லாம் ஒடிக்கிற மாதிரிலாம் பண்ணிவிட்டான்.
ம் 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 ம்.
அவனை விடக்கூடாது, தன மக்கள் எல்லாம் போய் விழுந்தா இந்த மாதிரி பண்ணிவிட்டான்னு சொல்லி வீரப்பன்.
தேங்கல் முனியப்பன் கோயிலில் ஐயனனுடைய வகைராக்கள் 5 பேரை வந்து வீரப்பனார் வகைராக்கள் வந்து சுட்டு கொண்டது. அந்த டீமில் வந்து ஐயா சாமிநாதன் இருந்திருக்காரு. அவரை தான் இப்போ வந்து நேரடியாக வந்து சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க. வீரப்பன் அவர்கள் வந்து அந்த தேங்கல் முனியப்பன் கோயிலில் நடந்த சம்பவத்தை அப்படியே சொல்றீங்களா?
அது எந்த அங்கே அது தேங்கல் முனியப்பன் கோயிலில் தேன்கொம்பு
ஆ தேன்கொம்பு முனியப்பன் கோயில். ஆ ஆ
அதில் வந்து இங்கேயே சாமி கும்பிட்றேன்னு சொல்லி வீரப்பன் எங்கள் தம்பி இங்கே இருந்த கூட இருந்த தம்பி தான் போய் கூட்டியாந்தது.
ம் ஆ சரிங்க.
அதை கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல சாமி கும்பிட்றேன்னு சொல்லி ஒரு ஆள் வேறு ஆள் ஒரு தேங்காய் பழம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சி விட்டுரு.
ம் ம் குஞ்சு பையனா அனுப்பிச்சு விட்டுருக்குறாங்க.
நல்ல சின்ன சின்ன குஞ்சு அப்படி சின்ன குஞ்சு அனுப்பிச்சி விட்டுது.
சின்ன குஞ்சை, சின்ன குஞ்சை அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஆ ம்
அப்படிங்கும்போது அவன் போய் அங்கேயே தேங்காய் பழம் வாங்கிட்டு வரல, ஒன்றும் வாங்கிட்டு வரல, சும்மா காமிக்க அப்படி சொன்னது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க
அப்புறம் போய் அவன் அங்கேயே தேங்காய் பழம் வாங்கிட்டு வரல, அப்படி போயிட்டு அப்படி இவன் ஐடியா கொடுத்துட்டு அப்படி வேறுப்பா வந்து அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணி என்னடா தேங்காய் பழம் வாங்கிட்டு வரல, போனவன் அனுப்புனா ஆள் வள்ளியே அப்படின்னு வீரப்பன் சொல்லிட்டு இருக்கிறான் கூட்டாளி கிட்ட.
சரிங்க ஐயா. ஆ ம் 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 சரிங்க.
அந்த இடத்துல நேர டைம் நான் வேந்த மேலே இருக்கிறான்
அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் மேலே எல்லாம் வரதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்துருக்கிறீங்க.
வீடி தாண்ட அங்கே இருந்தேன் நான்.
சரி சரிங்க.
நான் சும்மா வீடு அன்னைக்கெல்லாம் போகல, சும்மா காமிக்க நம்ம போய் பார்த்துட்டு வரலான்னு போனது.
ம் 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 சரி சரிங்க.
என்ன வீடு தாண்டா நினச்சிட்டாங்க.
ஆ
அப்புறம் தான் சரி சாயங்காலம் ஒரு 5, 5:30 மணிக்கு ஆட்டு மாட்டுக்கெல்லாம் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க.
ஆ ஆ சரிங்க
வெளியே வந்த விட்டு சாயங்காலம் அவெல்லாம் சுட்டான் தடப்படி தடப்படி இட்டாங்க.
சரிங்க.
எட்டு அந்த இடத்துல 2-3 பேர் விழுந்து போயிட்டாங்க. மீதி ஓடி கேட்டு வாங்கிட்டு போய் கணக்கால் விழுந்து வந்துட்டான்.
சரிங்க.
அப்புறம் ஒரு 7-8 மணிக்கு அந்த செட்டியார்ன்ற ஒரு கடை வச்சுக்கிட்டு இருந்தாங்க செங்கப்பாடியில்.
ஆமாம். ஆ
அவர் வந்து அவ கடையில் போய் ஒரு 15 சாக்கு, 15 சாக்கு வாங்கிட்டு வந்து மூட்டை கட்டுறது வெட்டி எல்லாம் ரெண்டு ரெண்டாக மூட்டை கட்டி அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
சரிங்க. ம் சரி.
அப்புறம் இந்த பாஜி மடுன்றது இங்கே ஆத்தாரம் அந்தந்த செப்பனிச்சு போட்டு சுட்டாங்களா அந்த இடத்துல.
ம் ம் ஆமாம், தினேஷ். ஆ அதுக்கும் கொஞ்சம் முன் கீழே.
அதிலே செப்பனிச்சு குடும்பத்து கீழே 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 பக்கம் அங்கே வந்து அந்த ஆற்றுல விட்டுட்டு அந்த பரிசல்லையே போட்டு தான் உள்ளே கொண்டு போய் ஆற்றுல போட்டு அந்த கருப்பணம் அந்த வந்தான் அந்த அப்படி கருப்பணம் பரமசம் சொல்லி முதல்ல
ஆ பரிசல் தாட்டி கொஞ்சம் தூரம் போயிருக்கிறீங்களா? பரிசலில் போட்டு. சரி சரிங்க. ஆ கருப்பண்ண. ஆ ஆமாம் ஆமாம், கருப்பண்ணன் தம்பி தானே பரமசிவம்.
அவன் கருப்பணம் தான் எல்லாம் அவங்களுக்கு கஞ்சி கிஞ்சி எல்லாம் கொடுத்து எல்லாம் கரைச்சி எல்லாம் எல்லாம் புளி போட்டு எல்லாம் தண்ணி எல்லாம் எல்லாம் குளிச்சுக்கிட்டு அந்த கஞ்சி எல்லாத்துக்கும் ஒரு குடத்தில் ரெப்பர் குடத்தில் கொண்டாந்து கஞ்சி கொடுத்தா அப்படி குடிச்சு.
ஆ ஆ ஆ சரி சரிங்க. சரிங்க. இப்போ இந்த சம்பவம்லாம் வந்து பரமசிவத்தை கொல்றதுக்கு முன்னாடி நடந்ததா பின்னாடி நடந்ததா?
அது பரமசிவன் நம்பா நாளாகி போச்சு.
பின்னாடி நடந்தது.
பின்னாடி நடந்தது இது.
ம்.
கண்ணாடினா அந்த 5 பேர்த்துக்கு பின்னாடி பரமசிவனுக்கு பின்னாடி 2 பேர்த்த சுட்டது. அந்த கோட்டை இருக்கார் இப்போ சுட்டாங்க தங்கவேலு மாது.
ஆ ஆ. அதான் கோட்டையூர்காரங்க தங்கவேலு மாதையனையும் சுட்டது. ம் ம் ம்
அதெல்லாம் அப்பெல்லாம் நம்மெல்லாம் தெரியாது. அவெல்லாம் ஆன வேட்டைக்கு போய்கிட்டு இங்கே இருப்போம். நம்ம கொலையெல்லாம் எதுவும் செய்யலை.
ம் ம்.
அந்த சம்பவங்கள்லாம் அந்த 2 பேர்த்த அங்கேயே சுட்டு அங்கேயே தூக்கிட்டு போயிட்டாங்க.
சரிங்க.
ரெண்டை வெட்டி 2 பேர்த்து 4 மூட்டை கட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி இது நடந்தது ரொம்ப நாள் கழிச்சு தானே இந்த 5 பேர்.
சரி சரிங்க.
அப்போ அவங்க அவங்க குடும்பமே அந்த 7 பேர், மொத்தம் இந்த 2 பேர்த்து சேர்த்து 7 பேர் வீரப்பனத்தம் பண்ணதை
சரிங்க. ம் ம். இதுல வந்து மாதேசங்கிறவர் தப்பிச்சுக்கிறாரு, ஐயனமுட்டாளு.
தாப்பிச்சா மாதேசம்.
ஆ.
அவன் வந்து இந்த அவனை தாச்சர் செட்டியார்னு ஒரு ஆள், அவன் காட்டுக்கு இருக்க காலத்தில் அவங்க சுட்டு போட்டு இவங்க காட்டுக்கு வரக்குள்ளதான் இந்த 5 பேர்த்த கூப்பிட்டு இவன் வீரப்பன் சுட்டாங்க.
ம். சரிங்க. ம்.
ஏன்னா ரெண்டு ஆப்போசிட் இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமா.
நம்ம ஐடியா ஊற்றி நம்மளாம் ஒன்றா சேர்ந்துக்கலாம் வாங்க சாமி கும்பிட்டு ரெடி பண்ணி இவங்க வந்து கூப்பிட்டு சுட்டு விட்டாங்க.
ம் ம். அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து நடுமலையில இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து மேலே திட்டில் இருந்தான்.
திட்டுல இருந்துட்டு யார் யார் வராங்க போறாங்கன்னு பார்த்துட்டு இருந்ததா?
இல்லை இல்லை வீடு தானங்களாம் ரைபிள் தோட்டம் கேட்டாலாம் வச்சிருந்தா அப்படி.
சரிங்க.
அங்கே நான் பார்க்கறதுக்கு போனால் சரி இங்கே
நீங்க ஒரு ஆள் ஓடி போறதை நீங்க பார்த்து சொன்னீங்களா?
அது வந்து தங்க தான் தனப்பாலம் தான் ஓடுனது.
தனபால் ஓடந்து. ஆ
அது வேற ஆள் பார்த்துக்கிட்டு தான் நான் அந்த ஆள் ஆட்டுக்கார ஆள் அவர் கூப்பிட்டு போய் தான் சொன்னதான்.
ஆ
அவன் அந்த ஆள் இங்கே இருக்கிற அப்படி, அவன் அந்த வெளியில் இருக்கிற அப்படி அந்த ஆள் அவன் தான் சுட்டு விட்டான் போய்.
ஆ ஆ. ம் ம் ம்
அப்புறம் நாங்கள் போய் ஆற்றுல விட்டுட்டு அவங்க அப்படி மேலே போயிட்டாங்க.
ம். சரி, ஒகேனக்கல் போயிட்டாங்க.
ஒகேனக்கல்லுக்கு மேலே மேலே போய் அங்கெல்லாம் தண்ணி கிண்ணி வந்து துப்பாக்கியெல்லாம் கழுவிட்டு ஓசை போட்டுட்டு ஒரு 2-3 நாள் அங்கே இருந்துட்டு அப்போ இருந்து அந்த கட்டை சந்தன கட்டை ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சு.
ஆ ஆ ஆ. அதுக்கப்புறம் தான் காமராஜ்பேட்டை கோவிந்தன் வந்துடுறாரு. அது வரைக்கும் வந்து மக்களே கொலைகார வீரப்பன் இருந்தவர், யானைவேட்டை வீரப்பன் இருந்தாருங்க.
இப்போ நான்
அதுக்கப்புறம் தான் வந்து காமராஜபேட்டை கோவிந்தன் அவர்கள் வந்து வீரப்பனோட சேரும்போது தான் சந்தன கடத்தல் வீரப்பனா மாறுறாரு.
அவன் எல்லாம் கட்டைக்கு வந்து சேர்ந்தது. அந்த
இந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது.
கட்டை அதிகம் பண்ண தான் கட்டைக்கு ஆரம்பிச்சது. நான் நானும் கட்டைக்கெல்லாம் போனோம், 2 நாள் போனோம்.
இப்போ பெங்களூர் போயிட்டு இருந்தீங்களா?
பெங்களூர் போய் அங்கே என்னை பிடிச்சி அங்கே அடைச்சிட்டாங்க.
ம் ம்
அப்புறம் ஓனரே எடுத்துட்டு அப்படி ஒரு 10 மணிக்கெல்லாம் வெளியே எடுத்துட்டு அப்படி சாயங்காலம் 6 மணிக்கு பிடிச்சாங்க.
ம். சரிங்க.
வெளியே போய் வந்து ரெண்டு லாரி எடுத்துகிட்டு வந்தோம் கழிப்பிலே இருந்து. அப்பயும் 2 லோடு கட்டி ஒரு வண்டி இங்கே மாட்டி போட்டோம்.
இங்கே குளத்தூர் மாட்டோங்களா?
கண்ணாமூச்சிக்கிட்டு அந்த எம்எல்ஏ வண்டி போக கொடுக்க போட்டு பஸ்ஸு எங்கள் தம்பி போனது போயிடுச்சு.
இவர் பின்னாடி ஆ. சரி சரிங்க.
இன்னொரு ஆள் எங்கள் பங்காளி ஒரு ஆள் அதில் போனது தம்பனார் மாதிரின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ.
அவன் தான் விட்டுட்டான்.
மகளே வந்து வீரப்பனார் வந்து அவர் கூடியிருக்கிறதுனால அவருடைய மீசையை பாருங்க.
நேரில் இப்போ கட் பண்ணி விடுங்க. அதுக்கு இங்கே எடுத்து இங்கே விட்டு அப்படி இருந்துச்சு. உடம்பு சரியில்லை.
இன்னும் இளம் வயதுல அப்படியே வந்து வீரப்பனார் மாதிரியே தான் இருந்திருக்காரு. அவருடைய போட்டோவை நான் வீடியோல வைக்கிறேன்.
இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளது இது மாதிரி சட்டு காய் பண்ணி போட்டு இல்லையா?
ம் ம்
நான் காய் இது போட்டிருந்தோம், தோட்டத்து பை எல்லாம் போட்டு அவன் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
இல்லை, பழைய போட்டோலாம் அப்படித்தாங்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே தாங்கிறீங்க. ம்
அதெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கு. நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டான். நம்ம தமிழ்நாடு பூரா இருக்கேன்னு போட்டோம்.
ம். நிறைய பேர் உங்களை அவரு நினைச்சிட்டு கூட பேசியிருப்பாங்க.
எல்லாம் குடும்பத்தோட கூட வந்து இந்த பட்டு நிறைய பேர் கர்நாடகா வந்து அன்னைக்கு வக்கீல் மைசூர் போகிறோம்.
ஆ. ம்.
என் வீரப்ப மாதிரி
அண்ணன் வந்து அந்த ஐயனன் வழக்குலையும் தொடர்புல இருக்கிறாரு. அப்புறம் இந்த தினேஷ் எஸ்ஐ மாதேஸ்வரமலை எஸ்ஐ இருக்காரு இல்லைங்களா, அவர் வழக்குலையும் அந்த நான் பழைய வீடியோ நான் உங்ககிட்ட போட்டிருப்பேன், மெட்டுக்கல் முனியப்பன் கோயிலில் நடந்த சம்பவம், அந்த வழக்குலையும் வந்து அண்ணன் இருக்காரு.
இருக்கிறோம். ம்.
இது எப்படின்னா அந்த மெட்டுக்கல் முனியப்பன் கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா முத முத வந்து வீரப்பனார் வந்து தனக்காக கொலை பண்ணல, யாரையும் சுட்டு கொல்லலை.
ஆஹா, இல்லை இல்லை இல்லை,
முத முத வந்து கருப்பண்ணன், அதாவது மம்மட்டியான சுட்டு கொன்ன கருப்பண்ணன் இருக்காரு இல்லைங்களா, அவர் தம்பி தான் வந்து முதல்ல முதல்ல வந்து சுட்டது.
அவங்க தம்பி முதல்ல சுட்டது, முதல் கொலை.
இது எதற்காகன்னா கருப்பண்ணனாலேயே வந்து தம்பி வந்து
அவனுக்கு இதுக்காட்டம் பண்ண நான் பாரு, அதனால இவன் ஓடியாந்து அங்கே வீரப்பங்கிட்ட விழுந்தார்.
பயங்கர பயங்கர ராவடி பண்ணிட்டு இருக்கும்போது வீரப்பங்கிட்ட வந்து கருப்பண்ணன் கேட்கிறாரு, இந்த மாதிரி நீ ராவடி பண்றான் தம்பி அப்படின்னு கேட்கும்போது வீரப்பண்ணா நீயே சுடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம். அப்படி துப்பாக்கி கொடுத்தவங்க இவன் சுட முடியல, இவனுக்கு அதிர்ச்சி எடுத்தது தான்.
துப்பாக்கியெல்லாம் கொடுத்து பயந்துகிட்டு அவர் வரவும் இதை விட்டா வேலையாகாதுன்னு தான் வீரப்பனார் இறங்கி சுட்டுவிட்டாரு.
அப்புறம் வீரப்பன் வாங்கி எடுத்து.
இதுதான் நடந்திருக்கு. முத முத வந்து பழக்கத்துக்காக சுட்டதுதான், அவருக்காக எந்த கொலையும் பண்ணல முதல் முதல்ல.
இல்லை, ஆமா
அதுக்கப்புறம் வந்து பின்னால வந்து பழிக்கு பழி வாங்குறது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
ஆமா, அவரெல்லாம் அவராக இது பண்ணலை.
ம் ம்
அவருக்கு வந்து அடுத்து ஆப்பா செட்டி வந்து அவரை சுட்டு போடுவான்னு சொல்லி எல்லாம் பெண்ணாகிறதெல்லாம் ரூம் எடுத்து எல்லாம் வருதில்ல இந்த ஆப்பா செட்டி அவங்கெல்லாம் ஒன்றா வந்து அர்ஜுனன் வந்து அங்கே இருந்துக்கிற அப்படி.
ம் ம் ம். இப்ப அந்த மெட்டுக்கல் முனியப்பன் கோயில் நடந்துச்சு இல்லைங்களா தினேஷ் கொலை, இது அது எதுக்காக என்ன காரணத்துக்காக நடந்துச்சு?
ம். அது வந்து இந்த சாமி கும்பிட்டாங்க இல்லையா, தேங்கல் மணிப்போம் மக்களை வந்து எல்லாம் போனது,
ஆமா, சரிங்க. எல்லாம் போய் ஆமா, இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கிடாய் வெட்டி எல்லாம் அமுது கொடுத்தது. இப்போ அப்போ வந்து வீரப்பன் வந்து எல்லாத்தையும் ஜனத்தை இது பண்ணுறான், போய் சாப்பிட்றதுக்கு போனதான்.
ஆ
ஒரு 40 பேர்த்த பிடிச்சி தினேஷ் பிடிச்சி விட்டு ஓரா பிடிச்சி அடி என்ன அடிச்சு எல்லாம் காலு கையெல்லாம் ஓடிக்கிற மாதிரிலாம் பண்ணிவிட்டான்.
ம் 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 ம்.
எவனை விடக்கூடாது, ஆனால் மக்களெல்லாம் போய் விழுந்தா இந்த மாதிரி பண்ணிவிட்டான்னு சொல்லி வீரப்பன்.
இன்னொரு தகவல் என்னன்னா, அந்த ஆலம்பாடியில ஒரு கோயில் பெருமாள் வரதாச பெருமாள் கோயில் ஒன்று இருக்குமாமே, அந்த கோயில்ல வந்து அந்த கோயில் பூசாரி வந்து இவர் பயங்கரமா தினேஷ்ங்கிறவர் வந்து அடிச்சு பயங்கரமா இது பண்ணி
ஆமாம் இருக்குது. அதெல்லாம் பெரிய டார்ச்சர் பண்ணிவிட்டான்.
எல்லாத்தையுமே பிடிச்சி பயங்கரமா
அப்புறம் என் வீட்டில் வந்து அவங்க அண்ணன் மண்டாட்டியே பெரிய இது ஆடி போய் அப்புறம் அந்த கோயில் அவன் கோயில் இடிச்சு அவன் காட்டிலே இருக்குது பாருங்க, அந்த கோயில் இடிச்சு திறப்புக்கு அதெல்லாம் கேட்டு கேட்டுலாம் எல்லாம் ஒடிச்சு இடிச்சிருக்கிறான்.
அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாரு. செங்கப்பாடியில் இருக்கிற கோயில். ஆமா ஆமாங்க. ம் ம் ம்
இடிச்சு விட்டு இவங்களை பொம்பளைங்க நம்ம டார்ச் விட்டோம்.
ம் ம்
பயங்கரமாக பண்ண முடியல, இல்லைன்னா அவன் கொள்ள மாட்டான்.
ம்.
நம்ம 4 பேர் சப்பளிச்சு போட்டு ஒன்றா போவாங்க.
வேற எந்த இதுலயும் உங்களுக்கு கேஸ் இல்லை, எதுவும் இல்லை.
கேஸெல்லாம் அட்டப்படி எந்த பொறுப்பும் ஆகல.
என்ன கேஸ்லயே கூட நீங்க ஓரமா தான் நிக்கிறீங்க, மேல தான் நிக்கிறீங்க, தனியா தானே. அதுக்கு அந்த கேஸுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
அது எனக்கு தெரியாத, நான் போக கணக்கு இல்லையே. எங்க பலான இடத்துல ஒட்டனூர் மணியப்பன் குண்டமுட்டு மணியப்பன் கோயிலாண்ட கட்டு இருக்குது, வீரப்பனத்துக்கு தான் போனங்க அப்படின்னு அவன் வாக்குமூலம் கொடுத்துட்டான்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
வண்டி கோதாவளியே அங்கே வந்து ஒரு 5 வண்டி வந்துச்சு.
ம் ம்
நான் அன்னைக்கெல்லாம் நான் அங்கே இருக்கிறேன்.
வந்து அன்னைக்கு கட்டைக்கு ஆகல, நம்ம அங்கே இருந்தோம். வந்து அந்த மாட்டை வெட்டி போட்டு வண்டி லோடு வண்டி அப்படி நிறுத்தி போயிட்டான். கீர் பாக்ஸ் கட் ஆகி போச்சு. கொளத்தூருக்கு வந்து தான் அந்த வேடி மேய்க்கிறதுக்கு வந்துட்டான். ஒரு வண்டி அப்படி உள்ள இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் போலீஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வந்து வந்து இப்படி ஒரு கொடிக்காலை தாட்டணும்.
ம்.
இந்த அந்த முனியப்பன் கோயில் இருக்குதுல்ல, அந்த கொண்ட அதான் அந்த கோயில் தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம் ஆமாம். ஆ.
அந்த கோயில் விட்டு ஒரு பள்ளம் தாட்டணும். இப்படி அந்த மரம் தான், அந்த மரத்தை அவ்வளோ தான் இருக்கும்.
ஆ ஆமாம்.
அந்த பள்ளத்தை தாட்டுகள்லாம் ஆளுங்களை பார்த்துட்டு இப்படி போகிறீங்க, சும்மா இட்டு போட்டுக்குங்கன்னு வீரப்பன் சொல்லி விட்டான்.
இப்போ ஏற்கனவே அந்த குண்டமுட்டு முனி கோயிலில் துப்பாக்கி சூட்டு நடந்தது இதுதான் நீங்கள் சொல்கிறது தான்.
ஆமாம்.
ஆ சரி சரி. கரெக்டாக ஓட்டிகிட்டு இருக்கும்போது தான்.
அதில் வந்து நான் 40 பேர் 46 பேர் என்ன மாதிரி இருந்தோம்.
ஆ சரிங்க.
நானும் இருக்கிறேன் அன்னைக்கு.
அன்றைக்கெல்லாம் கெடா விருந்து.
எல்லாம் கட்டை லோடு வண்டியே நிற்கிது.
சரி சரி. லோடு வண்டியும் இருக்குது.
கட்டை அன்னைக்கெல்லாம் சாமி பண்ணல.
ஆ சரி சரி சரி.
வந்து இவங்களை எல்லாம் இட்டு முடிக்கிட்டு எல்லாம் பயந்து உளுந்தெல்லாம் ஒன்று மூளை ஒன்றா உளுந்து எந்திரிச்சு ஒரே அடி ரைபிள் தோட்டம் அடித்தா ஒரு தோட்டம் இப்படி ஒரு செல்ல மகராவது தாப்பிட்டு போய்
ஆ ஆ ம் ம் ம்
அவங்களாம் ஒன்று மூளை ஒன்றா உளுந்தெல்லாம் போட்டு மெத்திச்சு ஒரு போலீஸ்காரன் அவன் போய் செத்தே போயிட்டானோ.
ஆ ம்
அப்புறம் அவங்களும் ஓடி போயிட்டான். வெளிப்ப மணி 5:30 இருக்கும். அப்புறம் அந்த 5:30 மணிக்கு மேலே வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு ரம்புக்குத்தி மாலை வந்து ஒட்டனூர் மாலை வந்து ஒரு ரம்புக்குத்தி போய் லோடு வண்டி போய் போயிடுச்சு.
ம் ம்
இந்த வெறும் வண்டி மாட்டிக்கிச்சு.
ம்
தட்டை போட்டு அந்த தெளிவு அதெல்லாம் லோடு அந்த வண்டி அனுப்புறாங்க. திருப்பி நாங்கள் அந்த கட்டை இன்னொரு லோடு வண்டிக்கு அது ஆதார் என்ன பண்ணாங்க, அதை ஒரு பரிச்சல் அப்படியே ஏற்றி
ம் ம்
ஏற்றி இந்தான அங்கே மாமரத்துக்கு அடிச்சு, இங்கே மாமரத்துக்கு அடிச்சு சத்யா நகரத்துக்கு சேர்ந்து இந்த பக்கம் ஆற்று பக்கம் இந்தான கொண்டாந்து பறிச்சல் எல்லாம் அள்ளி போட்டு கொண்டு வந்து இங்கே லோடு ஏற்றிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சத்யநகராண்ட. ஆ ஆ. நீங்கள் எத்தனை வருஷம் அவர் கூட இருந்தீங்க?
நாம் எல்லாம் ஒரு அந்த கட்டை கட்டை போனோம். ஒரு 2-3 வருஷம் இருக்கு.
ஆ 3 வருஷம் இருந்திருப்பீங்க. அவரு காமராஜர் கோட்டை கோவிந்தன்.
அவன் எனக்கு பின்னாடி வந்தான்.
ஆ
இந்த மோகன்காடு பாலத்தில் சுட்டாங்க இல்லையா, மோரி மாலை, பாலத்து மாலை, அந்த கேஸ்லேயும் இருக்கிறான் கோயில் தான்.
ஆமாம் ஆமாம், இதில் பாலத்துலேயே மோகன்காடு. ஆ
அந்த என்ன சப் இன்ஸ்பெக்டர் கேஸ்லேயும் வழக்கில் இருக்கிறான்.
ஆ
அந்த 5 பேர்த்துக்கு கட்சிக்கெல்லாம் அவன் வரல, சிக்கலை.
ம் ம் சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி இவ்வளோ தூரம் நமக்காக சொன்னதுக்கு.